Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போது ஒரு டைமண்ட் நெக்கில் ஒரு டிசைன் பிளவுஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி தைக்கிறது என்னன்றது உங்களுக்கே புரியும். நான் வந்து இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாகவே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. நான் கொஞ்சோண்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு மீதி எல்லாமே மியூசிக் தான் போடுறேன். இதை நீங்கள் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய சே இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போது இந்த டைமண்ட் நெக்கில் இந்த டிசைன் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இது எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து கிராஸ் பீஸில் ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவு உள்ள நமக்கு கிராஸ் பீஸ் வந்து வெட்டி எடுத்துக்கலாம். எத்தனை பீஸ் தேவைப்படுதோ அத்தனை பீஸ் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் தேவைப்படுது. எதனால் அப்படின்னாக்கா நமக்கு இதில் கிராஸ் பீஸுக்கு தான் வந்து அதிகமாக வந்து வேலை இருக்குது. இதை வந்து நம்ம மூணாக, அதாவது பிசுரை வந்து உள்ளே மடித்து வச்சு ஃபினிஷிங் பண்ணி நம்ம வந்து இதை தச்சு எடுக்க போகிறோம். இது வந்து நெக்கு ஓரத்தில் வந்து வச்சு தைக்கிறதுக்கோசம் இது போல் நம்ம வந்து தச்சு எடுத்துக்க போகிறோம். இது போல் நீங்களுமே வந்து வச்சு தச்சு எடுத்துக்கோங்க. தச்சு எடுத்துகிட்டு இதில் வந்து அடித்து திருப்பி தைக்காமல் நான் வந்து அப்படி பிசுறு வந்து உள்ளார மடித்து வச்சு நான் தைக்கிறேன். எப்படி தைக்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போ பாருங்கள், இது போல் நம்ம ஃபோல்டிங் பண்ணி வச்சு தைக்கும்போது பிசுறு எல்லாம் உள்ளே போயிடும். நம்ம அந்த அந்த பிசுறு மடித்து வச்சு அந்த எட்ஜ்லேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள்.
இப்போது நெக்கு ஓரத்துலேயே நம்ம இப்போ வந்து வச்சு தச்சிக்க போகிறோம் பாருங்கள். இப்படியே நம்ம வந்து ரெண்டு பக்கமும் வச்சு தச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் அந்த நெக்கு எட்ஜில் மட்டுமே வச்சு தைக்க போகிறோம். அந் இன்னொரு சைடு வந்து நம்ம தைக்க போகிறது கிடையாது. அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பாருங்கள். முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு கேப்பை விட்டு நான் மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு எட்டு பீசஸ் வந்து நமக்கு தேவைப்பட்டது. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே தச்சு வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டாக மடித்து வச்சு நமக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்துக்கிட்டேன். ஒரு ஒன் ஒன்றே முக்கால் இன்ச்சு அளவுக்கு தேவைப்பட்டது. அதை வந்து நான் இந்தாண்ட சைடு எட்டு பீஸ், அந்தாண்ட சைடு எட்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இன்னொரு சைடு வந்து நம்ம தையல் போடாமல் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த பிசுரை வந்து உள்ளே தள்ளிட்டு அதுவுமே வச்சு கவர் பண்ணி நம்ம அதை தையல் போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள். இதே போல் அந்தாண்ட சைடுமே வந்து உள்ளே வச்சு கவர் பண்ணி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நாட்கயிறில் பின்னு குத்தி நம்ம இந்த கேப்பில் வந்து விட்டு விட்டு நம்ம அழகாக இந்தாண்ட வந்து நாட்கயிறை விட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள். எடுத்துகிட்டு இந்த எஜ்ஜிலுமே அந்த எஜ்ஜிலுமே வந்து ஒரு தையல் போட்டுட்டோம் அப்படின்னா இந்தாண்டி அந்தாண்டி நகராமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் அதே போல் நம்ம வந்து வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதுதான். இதே போல் இந்தாண்ட சைடுமே நம்ம வந்து நாட்கயிறை விட்டு பின்னில் வந்து குத்தி எடுத்து நாட்கயிறை விட்டு இது போல் வந்து தச்சு எடுத்துக்க போகிறோம்.
இப்போது கீழே உள்ள சைட்லேயுமே வந்து பிசுறு எல்லாமே உள்ளே கவர் ஆகிற மாதிரி நம்ம வந்து அடித்து திருப்பி தைச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இது மேலே வச்சு தைச்சி எடுத்துக்க போகிறோம். அந்த பிசுறு எல்லாமே உள்ளே வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து இந்த டைமண்ட் ஷார்ப் வருது பாருங்கள், அதோட ஸ்டாப் பண்ணிடலாம். இதையுமே வந்து செகண்ட் தையலுமே போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா பிசுறு எல்லாத்தையும் கட் பண்ணி உள்ளே விட்டுட்டு நம்ம செகண்ட் தையலும் போட்டு எடுத்துடலாம். அதே போல் இந்தாண்ட சைட்லையுமே வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அதை வந்து நம்ம மார்க்கிங்கில் வந்து மார்க்கிங் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டே சாப்பீஸில். நீங்கள் வந்து அந்த கேர்வ் வந்து வளவு வந்து நல்லா கீழே இப்போ நம்ம தச்சிக்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, இது கீழே வளவு வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்குற மாதிரி வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நானுமே வந்து அப்படி தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு தையல் தைச்சிட்டோம். இப்போ வந்து செகண்ட் தையலுமே வந்து தச்சு எடுத்துக்கலாம். தச்சு எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா லேஸ் வந்து இது மேலே வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். லேஸ் வந்து இதுக்கு சேம் கலர், அதாவது பார்ட்ரு வந்து காப்பர் கலர் வந்துச்சு, அதனால் காப்பர் கலர் லேஸ் வந்து இதில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம வந்து கிராஸ் பீஸ் அடித்து தைச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு நம்ம வந்து இந்த லேஸை வந்து வச்சு தைச்சிக்கிட்டோம். இது வந்து ஆஃப் இன்ச்சு கேப் உள்ள வந்து லேஸ். இது வந்து லேஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு அளவு உள்ள லேஸ் தான். அதை தான் வந்து நம்ம இப்போ வந்து வச்சு தைக்கிறோம். இப்போ வந்து கீழ் பீஸ் வச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயுமே வந்து அது போல் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போது நம்ம இப்போ நெக்கு ஓரத்தில் அந்த டைமண்ட் நெக்கு ஓரத்துலேயுமே வச்சு தைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயுமே வந்து நம்ம இப்போ லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போது அந்த சம்சா மாடலில் வந்து ரெண்டாக மடித்து வந்து ஒரு டிசைன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம இப்போ சாப்பீஸில் வந்து மார்க்கிங் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட் பீஸாக வந்து ஒரு எட்டு ஒம்பது பீஸ் வர்ற அளவுக்கு நம்ம வந்து இதில் வந்து நம்ம கட் பண்ணி தைக்க போகிறோம். என்னென்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவு உள்ள பீசஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து சம்சா மாடலில் தைச்சி அதை ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி ஒரு பூ மாதிரி தைப்போம் இல்லையா, அது போல் வந்து நம்ம எத்தனை பீசஸ் தேவைப்படுதோ அது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ உங்ககிட்ட வீடியோக்கோசம் ஒரு நாலஞ்சு பீஸ் தான் நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இதுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த நெக்கு ஓரத்துலேயே வந்து நம்ம இப்போ வந்து தைக்க போகிறோம். நம்ம வந்து சாப்பீஸில் வந்து மார்க்கிங் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அது போல் வந்து நம்ம அதை வந்து வச்சு தைக்க போகிறோம் பாருங்கள். இதில் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இதில் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா காப்பர் கலரில் பீடு வந்து இந்த நெக்கு இந்த டிசைன் ஒன்று பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னாக்கா இதில் வந்து ப்ளவுஸ் வந்து முடிஞ்சுது, அவ்வளோதான். இது போல் டிசைன் உங்களுக்கும் வேணும் அப்படின்னாக்கா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தினம் தினம் டிசைன் ப்ளவுஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து ஒரு நிறைய வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிகினராக இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம் ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸில். பாய்.